Good morning viewers, Shine Star ப்ராப்பர்ட்டிலேருந்து நான் ஷெரீஃப் பேசுகிறேன். இன்றைக்கி புழல் சக்திவேல் நகரில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, ஈஸ்ட் ஃபேசிங் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். வாங்க அதை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த சரௌண்டிங் ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கிளிப் பார்த்துடலாம். வியூவர்ஸ், புழலில் வந்துட்டு சக்திவேல் நகர் வந்துட்டு வெல் நோன் பிளேஸு. ரொம்ப அருமையான ஏரியா, ரொம்ப பாஷான ஏரியா, ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 24 by 45 இந்த சைஸில் வந்துட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. இதுதான் ப்ராப்பர்ட்டி. இந்த காம்பவுண்ட் போட்டிருக்குது தான் ப்ராப்பர்ட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான இடம். 24க்கு 45. இந்த இடத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பில்டிங்க்கு வேல்யூ போடலை, வெறும் இடத்துக்கு தான் வேல்யூ போட்டிருக்காங்க. டோட்டல் வந்துட்டு 1080 சதுர அடி. விலை பார்த்தீங்கன்னா வந்துட்டு 54 லட்சம் ரூபாய் வருது. ஸோ வந்துக்கிட்டு சக்திவேல் வந்துட்டு எல்லா கம்யூனிட்டியும் எல்லாம் சேர்ந்து இருக்கிற ஒரு அருமையான இடம். கோயில், மாஸ்க், சர்ச்சு எல்லாமே சரௌண்டிங் போயிருக்கு. ஹாஸ்பிட்டல், பின்ன வந்துட்டு ஸ்கூல்ஸு, கனெக்டிவிட்டி எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்துக்கிட்டு நல்ல அப்ரிசியேஷனான ஏரியா இது. ஸோ வந்துக்கிட்டு இந்த இடத்த பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க தெருவில் தெருவு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்களை கால் பண்ணுங்கள். நன்றி.